நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 685வது பகுதியாக போய் பார்த்த ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஊருக்கு போகணுங்கிறதே எங்களுடைய இதில் இல்லை. நாங்கள் போகணுங்கிறது எங்களோட பிளான்லேயே இல்லை. நாங்கள் கும்பகோணத்துலேருந்து கிளம்பினோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் எங்கள் சாரதியோடு கிளம்பிட்டு எந்த பகுதியில் போகணும்னு ஈசன் நம்மளை கூப்பிட்றாரோ அங்கெல்லாம் கோவிலுக்கு போகலாம்னு நினச்சிட்டு போனோம். அப்படி போகும்போது தான் இந்த ஊர் பேரை பார்த்த உடனே இந்த ஊரில், அதாவது திரு சேங்காலிபுரம் அப்படிங்கிற ஊர் பேர், ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் அவரோட உபன்யாசங்கள்லாம் கேட்குற வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவரோட நினப்பு வந்தபடியாக சரி இந்த கோவிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போனோம். இது வந்து குடவாசல்லேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருந்தது. அங்கே போனது போது அந்த ஊரில் ஒரு பெருமாள் கோவில் ரொம்ப விசேஷம். அங்கே சுவாமிக்கு 6 கால் இருக்குது, 6 விரல் இருக்குது. அதெல்லாம் வந்து படித்த ஞாபகம் இருந்தால் கூட மனசு வந்து அந்த கோவிலுக்கோ இல்லை அங்கே பக்கத்தில் இருந்த சிவன் கோவிலையோ பார்க்கணும்னு தோணாமல் நேராக நாங்கள் ஸ்ரீ தத்த குடீரம் அப்படின்னு போட்டிருந்த தத்தாத்திரேய சுவாமியோட கோவிலுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் போனோம். இந்த சேங்காலிபுரம்ங்கிறதுக்கு ஆதி காலத்தில் பேர் வந்து சிவகாளிபுரம் அப்படின்னு இருந்திருக்கு. பாடலி வனம், புன்னாகவனம், சிவகாளி வனபுரம் அப்படிங்கிற பேர்லெல்லாம் இருந்த இடம்தான் இப்போ வந்து சேங்காலிபுரம்னு ஆயிருக்கு. இது வந்து காவேரி ஆறோட அந்த கிளை நதியான சோழ சூடாமணி ஆறும் அப்புறமா இந்த குடமுருட்டி ஆறும் பாயிற இடத்துல நடுவில் இந்த ஊர் அவ்வளோ பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. காலங்கத்தால் கிளம்பி போனபடியாக அந்த இயற்கை காற்றை அனுபவிச்சுட்டு போனோம். நாங்கள் போன போது இங்கே வந்து தத்தாத்திரேயருக்கு ஏதோ ஹோமம் அபிஷேகம்லாம் நடக்க போகிறது, அதுக்கு ஏற்பாடு நடந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னான். இங்கே வந்து தத்தாத்திரேயர் மட்டும் இல்லாமல் கார்த்தவீரிய அர்ஜுனரோட யந்திரம், தத்தாத்திரேயரோட யந்திரம், தத்தாத்திரேயரோட பாதுகை எல்லாமே, குபேர யந்திரம் எல்லாமே இங்கே பிரதிஷ்டை ஆயிருக்குங்கிறது போனதுக்கப்புறம்தான் தெரிஞ்சின்னேன். யார் தத்தாத்திரேயர் அப்படின்னு சொல்லி கேட்டால் நிறைய பேருக்கு தெரியும். அத்திரி முனிவர் அனுசுயா தேவி, பதி அனுசுயா தேவின்னு சொல்லிட்டு ரொம்ப கற்புக்கரசியாக வாழ்ந்தவா. அவ அந்த அனுசுயா தேவி அவ அந்த தம்பதியருக்கு சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேருமே குழந்தையா பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் முடிவு எடுக்கிறா. அந்த நேரத்தில் மேலுலகத்தில் இந்த அனுசுயா தேவியோட பதிவிரதா தன்மையை பற்றி ரொம்ப பெருமையாக சிவா, விஷ்ணு, பிரம்மா 3 பேரும் சொன்ன உடனே அதை கேட்டு ஆச்சரியமான துர்கா அம்பாள், லக்ஷ்மி, சரஸ்வதி தங்களோட புருஷன்மார்களை, தங்களோட இந்த முத்தேவியரையும் தங்களுடைய 3 தெய்வங்களையுமே பூலோகத்தில் போய் இவளோட கற்பு இதை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி காட்டுறா. உடனே அவரும் வர 3 பேரும் சன்னியாசியாக சாதுக்கள் மாதிரி பூலோகத்துக்கு வரா. அத்திரி மகரிஷி இல்லாத நேரத்தில் அனுசுயாவோட குடிலுக்கு வந்து அவளுக்கு போஜனம் வேணும்னு சொல்லி கேட்குறா. அதிதி போஜனம்ங்கிறது நம்மளோட பண்பாட்டில் இருக்கிற ஒரு விஷயம். அதனால் அனுசுயாதேவி அவள் 3 பேரையும் உட்கார சொல்லிட்டு கடகடன்னு சமைச்சு எல்லாம் பண்ணிட்டு வாங்கோ சாப்பிட வாங்கோ உள்ளே வாங்கோன்னு சொல்லி கூப்பிட்றா. அவள் பிக்ஷை கேட்கும்போது அவள் சொல்கிறா, நாங்கள் உன் வீட்டில் சாப்பிட்ணுன்னா இலையெல்லாம் போட்டுடுறாளாம். இலையெல்லாம் போட்டுட்டு உள்ளே வாங்க சாப்பிட வாங்கோன்னு சொல்லும்போது, நாங்கள் உங்கள் வீட்டில் சாப்பிட்ணோம்னாக்க நீ வந்து ஆடை இல்லாமல் எங்களுக்கு உணவு பரிமாறினாதான் சாப்பிடுவோம்னு சொன்னாலாம். இதையே இன்னும் ஒரு பெரியவர் சொல்லியும் கேள்விப்பட்டேன், மேலாடை இல்லாமல் உணவு பரிமாறணும்னு சொல்லி கேட்டான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உடனே இந்த அனுசுயாதேவி வந்து தன்னுடைய சக்தினால் யார் வந்திருக்கிறது அப்படிங்கிறத ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுட்டாளாம். இந்த அனுசுயாதேவியோட தவ வலிமை என்ன மாதிரின்னு சொன்னாக்க, ஒரு தடவை அவளோட தோழி ஒருத்தருக்கு ஒரு மறுநாள் விடிஞ்சா சூரிய உதயம் ஆச்சுன்னா அந்த தோழி வந்து மாங்கல்ய பலத்தை இழந்துருவா, மாங்கல்ய பாக்கியத்தை இழந்துருவா அப்படிங்கும்போது ஓடி வந்து அனுசுயா கிட்ட கேட்டாளாம், எனக்கு இப்படி இருக்க உதவி செய்கிறியான்ட்டு. அனுசுயா தன்னோட தவம் வலிமையால் மறுநாளைக்கு சூரியன் உதிக்காம செஞ்சிட்டாளாம். அது ஒரு நாள் செஞ்சாலா 2 நாள் செஞ்சாலான்னா இல்லை, 10 நாளைக்கு சூரியனே மறையாமல் அஸ்தமனம்ங்கிறதே ஆகாமல் இருக்க வச்சோன்னு தேவர்கள் அத்தனை பேரும் ஓடி வந்து என்னடா இயற்கையே நடக்க வேண்டியது நடக்காமல் ஆயிடுத்தேன்னு சொல்லி கேட்டுண்ட போது அனுசுயாதேவி சொன்னாளா, என்னோட தோழிக்கு மாங்கல்ய பாக்கியம் சுமங்கலித்தனம் கொடுங்கோ, நான் இந்த இதை நிறுத்துறேன்னு சொல்லி கேட்டு தன்னோட தோழிக்கோசரம் சூரியனையே நிறுத்தினவாளாம். அவ்வளோ தவமலிமை வாய்ந்தவா. அதே மாதிரி ஒரு தடவை வந்து பூலோகத்தில் அவள் இருந்த பகுதியில் வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் வறட்சி ஆகிடுதான். ஆறு குளம் குட்டை எல்லாம் காஞ்சி போயிடுதான். நீர் இல்லாமல் பயிரெல்லாம் இல்லாமல் எல்லாரும் வறுமையில் வாட ஆரம்பித்த போது இதே அனுசுயாதேவி தன்னோட தவ வலிமையால் அந்த கங்கையை பூமிக்கு வரவழைச்சி எல்லா குளங்கள்லேயும் நிரப்பி பயிர் எல்லா தண்ணியும் அப்படியே ஓடி நிரம்பி ஓடி வயலெல்லாம் சிறப்பாக இருக்கிற அளவுக்கு செஞ்சவா அப்படிங்கிறது இந்த அனுசுயாதேவியை பற்றி நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இவாளோட அத்திரி முனிவரை பற்றி சொல்லணுன்னா, இவர் வந்து பிரம்மாவோட மானச புத்திரர் தான் அத்திரி முனிவர். இவர் அவதாரம் பண்ணினது சுசீந்திரம் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல தான், சுசீந்திரத்தில் தான் தத்தாத்திரேயர் அவதாரம் பண்ணினார். இங்கே வந்து அத்திரி முனிவர் இங்கே திருமூர்த்தி மலைன்னு சொல்லிட்டு பொள்ளாச்சிக்கு ஒரு தடவை போயிருந்த போது பார்த்தேன். அங்கே இந்த அத்திரி முனிவர் அனுசுயாதேவியோட வரலாறு எல்லாமே தெரிஞ்சுக்கிற பாக்கியமும் இன்னும் கூட எனக்கு கிடைச்சது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இந்த அனுசுயாதேவி என்ன பண்ணுறா, தன்னோட ஞான திருஷ்டினால் வந்திருக்கிறது 3 பேருமே மும்மூர்த்திகள்னு தெரிஞ்சுண்டு அவள் 3 பேரையும் கை குழந்தை, அதாவது பிறந்த குழந்தையா ஆக்கிடுறாளாம். பிறந்த குழந்தையா ஆக்கி அவளுக்கு பால் ஊட்டி தொட்டிலில் போட்டுறாளாம். நாள் ஓடி போயின்னு இருக்கு. அத்திரி முனிவர் வீட்டுக்கு திருப்பி வர்றார். வர்றவருக்கு தன்னோட வீட்டில் நடந்த விஷயம் எல்லாம் தெரியறது. அதே நேரம் தேவலோகத்தில் இருக்கிற பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி தங்களோட கணவன்மார் வரலையேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுசுயாதேவியோட குடிலுக்கு வந்து குழந்தை எங்கே, இது கணவர்மார் எங்கன்னு கேட்டால் 3 பேரும் தொட்டிலில் குழந்தையா இருக்கிற தூங்கின்னு இருக்கிறத பார்க்குறாளாம். எங்களோட கணவரை திருப்பி கொடுமான்னு சொல்லி கேட்கும்போது அந்த 3 குழந்தைகளையும் அணைச்சி எடுக்கிறாளாம். அணைச்சி எடுத்து அவ கிட்ட கொடுக்கணும்னு சொல்லும்போது அந்த 3 குழந்தையும் 3 தலையோட 3 தெய்வத்துக்கு உண்டான அம்சங்கள், அதாவது சிவனுக்கு உண்டான திரிசூலம், கையில் உடுக்கை, பிரம்மாவுக்கு உண்டான அந்த ஸ்படிக மணி, சிவனுக்கு உண்டான சங்கு, இப்படி எல்லாத்தோடையும் 6 கையோடையும் அந்த குழந்தை இவாளுக்கு அத்திரி முனிவருக்கும் அனுசுயாதேவிக்கும் குழந்தையாய் பிறந்துடுறாராம் இந்த தத்தாத்திரேயர். இந்த தத்தாத்திரேயர் தான் தேவ குருவாகவும் இருந்திருக்கார். வந்தவா எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கார். இந்த ஸ்தலத்தில் பார்த்தேன்னாக்கா, இந்த சேங்காலிபுரம் ஸ்தலத்தில் பார்த்தேன்னா ராமானந்த சுவாமிகள் ஒரு சித்தர். அந்த ராமானந்த சித்தர் வந்து 1941 அவர் வந்து காசிக்கு போயிருந்திருக்கார். அங்கே கிட்டத்தட்ட 6 வருஷம் இருந்துட்டு 1947 இந்த பகுதிக்கு வந்தாராம். அதுக்கப்புறம் அவரோட கனவுல சொன்னபடி அவர் வந்து 1951 வட இந்தியாவிலெல்லாம் தத்தாத்திரேய பூஜைங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுவும் குஜராத், மகாராஷ்டிராலெல்லாம் தத்தாத்திரேய வழிபாடு ரொம்ப சிறப்பு. காசியிலேருந்து 1951 எடுத்துன்னு வந்த தத்தாத்திரேயரை இங்கே இருக்கிற இந்த விஷ்ணு கோவிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதுக்கப்புறமா 1955 இப்போ நாங்கள் போய் தரிசனம் பார்த்த இந்த தத்த குடீரம் அப்படிங்கிற இடத்த வாங்கி அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதே இடத்துலையே 1967 வரைக்கும் தங்கி இருந்து அதுக்கப்புறமா இங்கே அவர் ஜீவசமாதி ஆயிட்டாராம். இந்த சுவாமிகள் சித்தர் ராமானந்த சுவாமிகளோட ஜீவ சமாதியும் இந்த கோவில்லையே இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. எந்த இடத்துல சித்தர்கள் இருக்காளோ அங்கெல்லாம் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும், அதிர்வலைகள் அதிகமாக இருக்குங்கிறத நிறையா பகுதியில் நான் சொல்லியிருக்கேன். அப்படி இந்த பிரம்மபூத ராமானந்த பிரம்மேந்திர சுவாமிகளோட அதிஷ்டானம் இந்த இடத்துல இருக்கிறத, ஜீவசமாதி இங்கே இருக்கிறத போகிறவா கண்டிப்பாக தரிசனம் பார்க்கலாம். இங்கே வந்து வேற யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா தத்தாத்திரேயர் யந்திரம், அதே மாதிரி இடது பக்கத்தில் காயத்ரி யந்திரம், வலது பக்கத்தில் குபேர யந்திரம், சுவாமிக்கு நேர் ஏற்ற மாதிரி நடுவில் கார்த்தவீரிய அர்ஜுன யந்திரம், இது எல்லாமே ஒரு சந்நிதியில் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த தத்தாத்திரேயரோட யந்திரம் பிரதிஷ்டை பண்ண சன்னதிக்கு வெளியில் ஒரு பக்கத்தில் பிள்ளையாரும் ஒரு பக்கத்தில் முருகரும் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த கார்த்தவீரிய அர்ஜுனர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாள்னாக்க, எங்கள் அப்பா சின்ன வயசுலலாம் நிறைய கார்த்தவீரிய அர்ஜுனா இது வந்து ஏதாவது சாமான் தொலைஞ்சு போச்சுனாலோ களவு போச்சுனாலோ பிரச்சனைகள் வந்தாலோ ஆற்றுல ஜபம் சொல்கிறத கேட்டு கேட்டு வளர்ந்தவா தான் நாங்கள்லாம். இந்த கார்த்தவீரிய அர்ஜுனரோட குரு தான் இந்த தத்தாத்திரேயர். இவர் வந்து பரசுராமருக்கும் குருவாக இருந்திருக்கார். கார்த்தவீரிய அர்ஜுனர் யாருன்னு கேட்டால்னா மகாவிஷ்ணுவோட கையில் இருக்கக்கூடிய இந்த சுதர்ஷன சக்கரம் தான் கார்த்தவீரிய அர்ஜுனர். அவர் எப்படி பூமிக்கு வந்தார், எப்படி கார்த்தவீரிய அர்ஜுனராக போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னாக்கா, அந்த மகாவிஷ்ணுவோட கையில் இருந்த சங்கை பார்த்து ஒரு தடவை மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்கும்போது அவர் தூங்குறாருன்னு சொல்லிட்டு சங்கும் சக்கரமும் ஒன்றுத்தோட ஒன்று பேசிகிட்டு இருந்தபோது இந்த சக்கரமானது சங்கை பார்த்து ரொம்ப ஏளனமாக, நீ வந்து உன்னால் பெருசாக நீ சங்கு ஊதுறதுக்கு ஒண்டி தான் உபயோகப்படுத்துகிற போர்லெல்லாம், ஆனால் நான் தான் வந்து மகாவிஷ்ணு கூடவே இருந்து போரில் பகைவர்களை அழிக்கிறதுக்கெல்லாம் நான் தான் உபயோகப்படுறேன், உன்னை விட நான் தான் சிறந்தவன் சொல்லி தற்பெருமையாக பேசின்னு இருந்ததான். இந்த மாதிரி தற்பெருமையாக சங்கை பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசினதை கேட்ட மகாவிஷ்ணு கோபம் அடைஞ்சு, நீ பூமியில் உடல் ஊனத்தோட பிறப்பாய், அங்கே வந்து நானே வேறு அவதாரம் எடுத்து உனக்கு குருவாக இருந்து உனக்கு அருள் புரிவேன், அதுக்கப்புறமா என்னோட ஒரு அவதாரமான பரசுராம அவதாரத்தினால நீ கொல்லப்பட்டு திருப்பி தேவலோகத்துக்கு வருவாயின்னு சொல்லி பூலோகத்துக்கு அனுப்பிச்சிடுறாராம். அப்படி கீழே வந்தவர் தான் இந்த சுதர்ஷன சக்கரம். கார்த்தவீரியன்கிற பேரில் உடலில் ஊனத்தோடு இருக்க அவர் தத்தாத்திரேயரை தன்னோட குருவாக ஏற்றுக்கிறார். மகாவிஷ்ணுக்கு எல்லாருமே தசாவதாரம்னு சொல்லி சொல்கிறோம். 10 அவதாரம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதுக்கப்புறமா புத்தரை 1 11 அவதாரம் சொல்லி சொன்னான். ஆனால் கிட்டத்தட்ட 24 அவதாரம் எடுத்திருக்காராம் மகாவிஷ்ணு. அதில் ஒன்று தான் இந்த தத்தாத்திரேய அவதாரம். இவர் வந்து இந்த கார்த்தவீரிய அர்ஜுனாக்கு அருள் புரிஞ்சு அவருக்கு 1000 கரங்களை கொடுக்குறாராம். 1000 கரங்களோடு இருக்கக்கூடிய கார்த்தவீரிய அர்ஜுனாவை பரசுராமர் வந்து யுத்தத்தில் தோல்வி அடை செஞ்சு கொன்னுறாராம். அதுதான் பிறகு மேல்லோகத்துக்கு போய் மகாவிஷ்ணுவோட சுதர்ஷன சக்கரமாக திருப்பி மாறித்து அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்ற வரலாறு. நான் கேட்டு அறிஞ்சு தெரிஞ்சின்ற வரலாறு உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். அந்த கார்த்தவீரிய அர்ஜுனா அவரோட யந்திரமும் இங்கே இருக்கிறபடியாக யாருக்கெல்லாம் வந்து தொழிலில் நஷ்டம், இழந்த பொருளை மீட்கணும்னு நினைக்கிறது, திருட போன பொருள் திருப்பி கிடைக்கணுங்கிறது, அதை தவிர ஆண் குழந்தை பிறக்கணும்னு நினச்சாலும் இந்த ஸ்தலத்தில் வந்து வேண்டிக்கிறா. இங்கே ஹோமங்கள் செஞ்சு அபிஷேகம் செஞ்சு பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்கே பூஜைகள் சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுனேன். கார்த்திகை மாத பௌர்ணமி இங்கே தத்த ஜெயந்தியும் தொட்டில் திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக பெரிய விதத்துலேயே நடக்கப்படுறது அப்படின்னு. இந்த தத்தாத்திரேயரை பார்த்தேன்னாக்க அவர் பக்கத்தில் ஒரு பசுவும் கீழே 4 நாய்களும் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த பசுவானவள் தர்ம தேவதையும் இந்த 4 நாய்களும் 4 வேதங்களுமா சுவாமியோடைய இருக்குது. இவர் கொடுத்த கீதை தான் வந்து கிருஷ்ணர் கொடுத்தது பகவத்கீதை. இந்த தத்தாத்திரேயர் கொடுத்தது தான் அவதூத கீதை அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ராமானந்த சித்த ராமானந்த சுவாமிகளோட கனவுல வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லிட்டு சுவாமி சொன்னதுனால இங்கே 1955 பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. இங்கே இருந்த பக்கத்தில் இருந்த குகையிலேயே தான் இவர் இருந்து ஜபம் பண்ணிட்டு இருந்திருக்கார். தை மாசத்துல இவருக்கு குரு பூஜை நடக்கிறது, குரு ஆராதனை நடக்கிறது அப்படிங்கிற விவரம் எல்லாமும் இங்கே போக கிடைச்சபடியாக அங்கே போய் பார்த்து தெரிஞ்சின்ற விஷயங்களாய் இருந்தது. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கும்பகோணம் பக்கம் போகிறவாளுக்கு இந்த குடவாசல்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சேங்காலிபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற இந்த ஸ்ரீ தத்த குடீரத்தில் போய் ஸ்ரீ தத்தாத்ரேயர் கோவிலில் இருக்கக்கூடிய தத்தாத்ரேயரோட பாதுகை, தத்தாத்ரேயரோட யந்திரம், குபேர யந்திரம், கார்த்தவீரிய அர்ஜுன யந்திரம், காயத்ரி யந்திரம் எல்லாத்தையும் தரிசனம் பார்த்து எல்லாரும் எல்லா அருளையும் பெறணும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவாளோட ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.